கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். பாருங்கள், இந்த இரவு ஜெப வேளையிலே நீங்கள் எப்படி ஆண்டவருடைய சிநேகிதராய் வாழ முடியும். நிச்சயமாய் தேவனுடைய பிள்ளைகளாய், அந்த அற்புதமும் ஆச்சரியமுமான ஆண்டவருடைய மணவாட்டிகளாய், அவருடைய சிநேகிதர்களாய் வாழ முடியும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊழியக்காரர்களாய் மாத்திரமல்ல, நீங்கள் சொந்த பிள்ளைகளாய், சொந்த ஜனமாய், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் நீங்கள் வாழ முடியும். அதுபோலவே நன்றாக கவனியுங்கள், நீங்கள் உண்மையாய் உத்தமமாய் எல்லா வகையிலும் கற்புள்ள பிள்ளைகளாய் நீங்கள் வாழ்ந்து வளர்ந்து கர்த்தருடைய நிச்சயமாய் அவருடைய மனவாட்டிகளை போன்று உங்களை வைத்துக் கொள்ள கர்த்தர் ஆவலாயிருக்கிறார். நிச்சயமாகவே நீங்கள் அவருடைய சிநேகிதர்களாய் வாழ முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் இன்று தியானிக்க போகிறோம். Mighty God. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? நிச்சயமாகவே நீங்களும் நானும் கர்த்தருடைய சிநேகிதர்கள் போன்று வாழ முடியும். அப்படியாய் வாழ கர்த்தரும் விரும்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்களும் நானும் கர்த்தரிலே நிலைத்திருக்க முடியும். கர்த்தரிலே நிலைத்திருக்கும் பொழுது ஒரு கொடியானது எப்படி திராட்சை செடியிலே நிலைத்திருக்குமோ அப்படியே நாமும் கர்த்தரிலே ஐயா அவரோடு நீங்கள் உற்சாகமாய் முழுமையாய் நிலைத்திருக்க முடியும். அவரோடு நிலைத்திருந்தோமானால் மிகுந்த கனிகளை கொடுப்போம். உங்க சொந்த ஜீவிதத்துல, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க ஊழியத்துல நீங்க கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள். அவரோடு நிலைத்திராத பிள்ளைகள், சரிவர நிலைத்திராதவர்கள் தானாய் கனி கொடுக்க முடியாது. அவர்கள் உலர்ந்து போவார்கள், உபயோகமற்று போவார்கள், அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் அதனால் தான் சொல்றாரு, யோவான் 15:5 சொல்லப்பட்டிருக்கிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது நிலைத்திராவிட்டால், அவரோடு நிலைத்திராவிட்டால் யாரும் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. என்ன நாங்க எல்லாம் செய்யறோமே, நாங்களே சாப்பிடுறோம், நாங்களே சமைக்கிறோம், நாங்களே சம்பாதிக்கிறோம், நாங்களே எல்லாவற்றையும் செய்கிறோம் நாம சொல்லலாம். ஆனாலும் அருமையான தேவ பிள்ளைகளே, அதுவல்ல காரியம். அதை விட மேலான மகிமையான காரியங்கள். ஐயா, கர்த்தருடைய பிள்ளைகளாய், கர்த்தருடைய சிநேகிதராய், கர்த்தருடைய ஊழியக்காரர்களாய், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் இருந்து செய்ய வேண்டிய மகிமையான காரியங்கள், நடப்பிக்க வேண்டிய அல்லது அனுபவிக்க வேண்டிய மகிமையும் மேன்மையான மகத்துவமான காரியங்களை செய்வதற்கு அவராலே அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. மாத்திரமல்ல, ஐயா, அவராலே அன்றி எந்த மனிதனும் எதுவும் செய்ய முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நான் 40ஆம் வயதிலே ரட்சிக்கப்பட்ட பொழுது பாருங்க, அப்பொழுது நான் தெரிந்து கொண்ட, அதுவரை நான் கற்றறிந்த அநேக பாடங்கள், அனுபவ பாடங்கள், எத்தனையோ எத்தனையோ, அவைகளிலே நான் கற்றுக்கொண்டதெல்லாம் இந்த கர்த்தராலே அல்லாமல், நம்முடைய தெய்வத்தாலே அல்லாமல் நாம் ஒன்றையும் ஒன்றையும் செய்து சாதித்து விட முடியாது. ஈவன் நான் செய்த காரியங்கள் எல்லாம் அவரே வாய்க்க செய்தார். விளையாட்டிலும் பாருங்க, எல்லா படிப்புல, வேலையில, விளையாட்டில, தொழிலில, அல்லது வழக்கறிஞராக இருந்த, அல்லது அரசியல் பண்ணுகிற எல்லா விஷயங்களிலும் தேர்ச்சி அடைந்தவனாய் இருந்தேன். ஆனாலும் நான் அறிந்து கொண்டேன், இவைகளெல்லாம் கர்த்தருடைய கிருபை, இவைகளெல்லாம் கர்த்தர், நான் ஒருவேளை தகுதி இல்லாதவனாய் இருந்த பிறகும் கர்த்தர் என் மீது பாராட்டிய இரக்கம், அவருடைய கிருபையே என்று அறிந்து கொண்டேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நடக்கிறவனுடைய நடை அவனால் ஆகிறது அல்ல வென்றும். ஓ மைட்டி காட், ஒரு நடக்கிற மனிதன் நான் இப்படி நடந்து விடுவேன், அப்படி ஓடி விடுவேன், இப்படி நடக்க முடியும் என்று எவனும் சொல்ல முடியாது. அது அவனால் ஆகிறது அல்ல, அது தேவனாலே தான் ஆகும். ராஜாக்கள் எல்லாம் அவர்கள் விருப்பப்படி ஒன்றும் நடந்துவிட முடியாது. அருமையான தேவப்பிள்ளைகளே, ராஜாக்களுடைய நடைகளை கர்த்தருடைய கையிலே நீர்க்கால்களை போல் இருக்கிறது, அதை அவருக்கு சித்தமானபடி அவர் திருப்புகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயா, ராஜாவா வந்துருவேன்னு ஒருவனும் நான் தான் ராஜாவா வருவேன் இந்த உலகத்தில் சொல்றதுக்கு எந்த கொம்பனுக்கும் அதிகாரம் கிடையாது. ஏன்னா ராஜாக்களை தள்ளி ஒரு வேறொரு ராஜாவை ஏற்படுத்துகிற அதிகாரம் இந்த சிருஷ்டிகர்த்தாவாகிய நம்முடைய ஜீவனுள்ள தேவனுடைய கரங்களிலேயே இருக்கிறது என்பதிலே மாற்றம் இல்லை. அப்போ நீங்க இந்த உலகத்திலே எதை செய்ய வேண்டுமானாலும் நன்றாக கவனியுங்கள். மிகுதியாய் சம்பாதித்தவர்கள் எல்லாம் ஒன்றும் அதை சாப்பிட முடியவில்லை. ஐயா, பண்டக சாலைகளை எல்லாம் கட்டி நிரப்பினவர்கள் எல்லாம் அவர்கள் நினைத்தபடி குடிக்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. ஐயா, மிகுதியாய் மிகுதியாய் திரளான ஆஸ்தி உடையவர்கள் எல்லாம் அதை சந்தோஷமாய் அனுபவித்து விட்டு போகவில்லை. அவர்கள் விட்டு செல்லுகிறார்கள், வேறு எவனோ அதை அனுபவிக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, வேர்வை சிந்தி சம்பாதித்தவர்கள் எல்லாம் நிச்சயமாய் அதன் பலனை, கையின் பிரயாசங்களை, அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பார்கள் அல்லது அனுபவித்து விடுவேன் என்று சொல்ல முடியாது என்பது நாம் எல்லோரும் நன்றாக அறிந்தது. வீட்டை கட்டிவிட்டேன், அதிலே நிச்சயமாய் நான் தான் குடியிருப்பேன் என்று சொல்வதற்கும் யாருக்கும் வழியே இல்லை.
நன்றாக கவனியுங்கள். இந்த அற்புதமான ஆண்டவர் உங்கள் சந்தோஷத்தை நிறைவாக்கும்படியாய். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் சந்தோஷம் நிறைவாக வேண்டுமா? ஐயா, நிச்சயமாய் நீங்கள் இவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இவரை அண்டிக் கொள்ளுகிற எல்லோரும் பாக்கியவான்கள். வசனம் 11 சொல்லுகிறது, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும் படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். Mighty God. இத்தனை அருமையான காரியம் பாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களேயானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். ஓ மைட்டி காட். அப்போ உங்க அன்பு மாயமற்றதா இருக்க வேண்டும். ஐயா, அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிற நீங்கள் நிச்சயமாகவே அவர் உங்களுக்கு கற்பிக்கிற கற்பனைகளை கட்டளைகளை நீங்கள் கை கொள்ளுவீர்களே ஆனால் அவருடைய நிச்சயமாய் அவருடைய சிநேகிதர்களாய் இருப்பீர்கள் என்று கர்த்தரே சொல்லுகிறார். Mighty God. இனி உங்களை நான் ஊழியக்காரர்கள் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டானே. நானோ உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். Mighty God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் கர்த்தருடைய சிநேகிதராய் வாழ முடியும். ஒரு சிநேகிதனும் சிநேகிதியும் நன்றாக கவனியுங்கள். உங்களுக்கும் எனக்கும் சிநேகிதர்கள் இருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் நெருக்கமான அன்புமிக்க நீங்கள் விரும்புகிற சிநேகிதர்கள் இருக்கிறார்கள். அந்த சிநேகிதம் மிகவும் பேறு பெற்றது, மிகவும் அற்புதமானது. அவற்றில் சிலவற்றை நம்ப முடியாமல் நாம் ஏமாற்றப்பட்டிருந்தாலும், சிலவற்றை நாம் நம்ப முடியாதது போல் அல்லது நாம் எதிலே தவறி இருந்தாலும், சிநேகிதர், நல்ல சிநேகிதர்கள் கிடைப்பது, உயிர் சிநேகிதர்கள் கிடைப்பது அரிதாயிருந்தாலும், இந்த இயேசு உங்கள் நல்ல சிநேகிதராயிருக்க, இந்த பரிசுத்த ஆவியாகிய உதவியாளர், துணையாளர், தேற்றரவாளன் உங்கள் நல்ல சிநேகிதராய் இருக்க விரும்புகிறார், இருப்பார் என்பதே இந்த செய்தியின் நோக்கம். ஆதலினால் இந்த நல்ல சிநேகிதரை பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை சேலஞ்சுகள், சவால்கள், சோதனைகள் இருந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகளும் சிக்கலும் ஆபத்து காலத்தில் நீங்கள் கதறிக்கொண்டிருந்தாலும் சரி, எத்தனை வாதை நோய் துன்பத்திலே அகப்பட்டு சிறையிருப்பில் இருப்பது போல் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த நல்ல சிநேகிதரை நோக்கி பாருங்கள்.
இந்த நல்ல சிநேகிதர் ஒரு நாளும் உங்களை ஏமாற்ற மாட்டார். உங்களோட இருக்கிறவராகவே இருப்பார். உங்களோட இருக்கிறேன் என்ற செய்தியை நீங்கள் எப்பொழுதும் கேட்க முடியும். அவரே உங்களை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து பாதுகாத்து என் அன்பு சகோதர சகோதரிகளே உங்களை உயர்த்துவார். இந்த நல்ல சிநேகிதரை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்கள். அவருடைய கற்பனைகள் கட்டளைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே அவருடைய சிநேகிதர்களாய் இருப்பீர்கள். அப்படியாய் நீங்கள் வாழும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை பேறு பெற்றதாய், நீங்கள் பேறு பெற்றவர்களாய், பாக்கியவான்களாய், சாதிக்க பிறந்தவர்களாய், எல்லாவற்றிலும் எங்கேயும் எப்பொழுதும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்கள். ஏனென்றால் இவர் உங்களை விட்டு பிரிவதே இல்லை. என்றென்றுமாய் எப்பொழுதுமாய் உங்களோட இருப்பார். நீங்களோ ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். சுருக்கமாய் சொல்லுகிறேன், இந்த வாரம் நடக்க போகிற திருவண்ணாமலை கூட்டங்களுக்காக, 3 நாள் திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக, தொடர்ந்து திருச்சியிலே கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடக்கிற கூட்டங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஐயா, இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த ஆண்டோனி ஜூலியானா என்கிற அன்பு சகோதரிக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காக, கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த மகளுக்காக ஜெபிக்கிறோம். நிச்சயமாய் கர்த்தர் இந்த பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும், இந்த குடும்பத்தின் காரியங்கள் எல்லாம் கர்த்தரிடத்தில் இருந்தே வரும். அது ஆச்சரியமாய் அதிசயமாய் இருக்கும். இவர்கள் கர்த்தருடைய சிநேகிதர்களாய் வாழ்ந்து வளர்ந்து செழித்திருக்கும்படியாய் ஜெபிப்போம். இப்பொழுதும் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இரவு வேளைகளிலும் அதிகாலை வேளைகளிலும் என் தெய்வமே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற இந்த சிறிய கூட்டம் உம்முடைய சிநேகிதர்களாய் சிநேகிதிகளாய் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். ஐயா, உம்முடைய பிள்ளைகளை நீரே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் எல்லா வகையிலும் இவர்கள் ஆசீர்வாதமாய், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய், எல்லா தொந்தரவுகள், ஆபத்துகள், எல்லா இடைஞ்சல்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள், எல்லா சவால்களுக்கும் மத்தியிலே எங்களுடைய என்றென்றும் மாறாதவராய், என்றென்றும் எங்களை கைவிடாதவராய், எங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை நிறைவேற்றி தீருமட்டும் எங்களை கைவிடாத நல்ல மேய்ப்பனாய் எங்களோட இருக்கிற அன்பின் சிநேகிதர் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி ஐயா, இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் நல்ல வேலைகளை கொடுப்பீராக.
நல்ல இடங்களிலே திருமணங்களை ஆயத்தப்படுத்துவீராக. இவர்களுக்காய் கர்த்தர் திறந்து வைத்திருக்கிற மகிமையும் மகத்துவமான வாசல்கள் இன்றே இப்பொழுதே திறக்கப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களுக்காக வரவேண்டிய நன்மைகள் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் உம்முடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறபடியினால் என் தெய்வமே, இவர்கள் உம்முடைய சகோதரிகளாய், சிநேகிதிகளாய், உம்முடைய சிநேகிதர்களாய் எங்களை நீர் ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொள்ளுகிறவர்களாய் நீர் எங்களை வடிவமைத்ததற்காக, எங்களை தெரிந்து கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். நல்ல சிநேகிதனாய் என் தெய்வமே, நீரே இந்த என் அன்பு சகோதர சகோதரிகள் யார் யார் எந்த சூழ்நிலையிலே இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எங்கோ தூர பட்டணங்களிலே தூர தேசங்களிலே இருக்கலாம், அல்லது ஆதரவற்ற இடங்களிலே இருக்கலாம், அல்லது யாருமே இல்லாத உதவியற்ற இடங்களிலே கடனிலும் கஷ்டத்திலும் தோல்வியிலும் நஷ்டத்திலும் அல்லது ஒருவேளை வெறுப்பிலும் கசப்பிலும் வெட்கத்திலும் அவமானத்திலும் எங்கோ எங்கே அடைபட்டிருந்தாலும் சரி, என் தெய்வமே அங்கே இருந்து நல்ல சிநேகிதனாய் கடந்து செல்லுவீராக. பிள்ளைகள் இருக்கிற இடத்தை நோக்கி ஐயா, இந்த என் அன்பு சகோதர சகோதரி குடும்பத்தினர் இவர்கள் இந்த சகோதர சகோதரிகள் தங்கி இருக்கிற அடைபட்டிருக்கிற இடங்களை நோக்கி நல்ல சமாரியனாய், நல்ல மேய்ப்பனாய், நல்ல சிநேகிதனாய் கடந்து சென்று இவர்களை மீட்டு ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே பூரணமாய் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன் என்பதால் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல சிநேகிதன் ஒரு நாளும் உங்களை விட்டு பிரிய மாட்டார். இந்த நல்ல சிநேகிதன் உங்களை விட்டு ஒரு நாளும் ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் பிரிய மாட்டார். உங்களை விட்டு பிரிந்து போன எல்லாவற்றையும் திருப்பி மீட்டெடுப்பார். நீங்கள் தொலைத்து விட்ட எல்லாவற்றையும் மீட்டு தருவார். நீங்கள் இழந்து விட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு சுதந்திரிக்கும்படியாய் நீங்கள் சுதந்திரித்து வெற்றி வாகை சூடச் செய்வார். நீங்கள் ஜெயம் கொள்ளுவீர்கள். இவரை மட்டும் ஒரு நாளும் இவருடைய வார்த்தையை, கற்பனைகளை, கட்டளைகளை, இந்த அன்பு நேசரை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்கள். பாக்கியசாலிகளாய் இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறோம்.